அங்கே படிகள் அழைக்குது. அங்கே படிப்படியா உயிரம் படி சொல்லி குடிக்குது, அதெல்லாம் சொல்லி அழைக்குது. எங்க மணக்குது சந்தனம், எங்க மணக்குது? சந்தனம் எங்க மணக்குது? நம்ம ஐயப்ப சாமி கோவிலில சந்தனம் மணக்குது, அது மேல மணக்குது.
எங்க மணக்குது?
ஏய் ஆற பேசுற
இங்க பின்னாடி நான் உங்களுக்கு பேசுறேன்.
அடி பல்லு.
ஓய் தொண்டை சைடு வாங்கிறா சண்டாளா, எட்டி விடாதீங்க.
டேய், ஆறா பல்லங்கிற
அதுதான் ஓ முடியாதா சங்கிலி பிடிச்சி கடிக்குமா பல்லன்னு சொன்னா பின்னாடி இருக்கிறவன்.
சத்தியமால இப்போ உண்மையால நிலைமை அத்தான்.
நான் என்னங்க பண்ணேன்?
இப்போ நடக்கிறத இப்போ உண்மையாலும் இந்த காலியாகி சத்தியமா இப்போ நடக்கிறது அத்தான்.
அந்த ஆளு போய் கேளுங்க.
இப்போ ஓம் பொண்ணு ஏன்னா சங்கிலி என்ன சங்கிலி பிடிச்சி கடிச்சாம அது மாரி இப்போ ஆகி போச்சு என் நிலைமை.
எப்படியா? ஆமா,
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி,
என்னங்க பண்றது அப்புறம்? எல்லாம் ஒரே மாதிரியா இருக்குது.
ஆமா சாமி.
யாருங்க யாரடா காவலா?
நான் இங்கே நானாத்தாங்க.
நான் சபை நாடி வந்திருக்கும் பொழுது என்னை யாரு தருகிறதா என்ன?
சரி, நல்லா தெரியுங்க.
எப்படி எப்படி
எப்படி எப்படி எப்படி உங்க சமைஞ்சது எப்படி சந்துல பார்த்த மாமா அது விந்துல வந்தது.
யாரும் அவனை போற சொன்னாங்க?
ஆமா அத்தானா?
நான் எப்படி எப்படின்னது சரி, எங்க அக்கா எப்படி சமைஞ்சாங்கிறது உனக்கு தெரியுமா?
இல்லைங்க.
ஏ வம்பகாரா, என்ன நம்மளை பத்தி உனக்கு தெரியாத?
டேய் வாடா, வெளியே வாடா, டேய் வாடா, நீ வாடா. அப்புறம்லாம் பார்த்தோனுங்க படுன்னு சொல்ற மாதிரி தெரியுதாடா. என்னமே வாம்பாட்டி பேசிட்டு தெரியுறா?
உண்மையாலுமே அவன் சொன்னதான் உண்மை, படம் சொல்றதான் நான்.
ஆ ஏப்பா உள்ள என்ன குசல் நாடகம் மாறுறீங்க?
உங்களை பேய் ஆனாலும் செல்றமங்கல மகாராஜா, நீ என்ன சொன்னாலும் ஒரு புண்ணியம்.
ஆட மாட்டீங்க, உள்ள என்ன தாண்டா?
உனக்கு தெரியுது, ஆனா இருக்கிறவங்களுக்கு தெரியலையே.
நீ யாரு? நீ எங்கே இருக்க வேண்டியதல்ல,
உனக்கு தெரியுதுப்பா, இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியலையே.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ரைட்டு போ. அவர் தான் கரெக்டா சொல்றாரு. இருந்தாலும் என்று
சரி. ஆ
சீர்கெழுத சிங்கார பண்பாடையை என்று என்ன நாடகம்?
ஆ இன்னைக்கு என்ன நாடகம்?
நீ தானே முன்ன வந்த, உனக்கு தெரியாதா?
மரகதவள்ளி திருமணம்.
இது என்ன பாரதம்?
இதா மகாபாரதம்.
மகாபாரதத்தில் இது எத்தனை இது பாகம்?
இது ஒரு 2-3 பாகம் இருக்குங்க.
அது அப்படின்னா எத்தனாவது பாகம் சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்ச நான் எதுக்குங்க கோமலாச்சாரம் மைனாச்சம் போட்டு ஆட மாட்டேன்.
இந்த கோமாளி வேஷ ஆடங்களையே எங்களை கொண்டு போய் அனமாடத்து வைக்கிற.
ஆ
இன்னும் இந்த பாரதம் எல்லாம் தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நாங்களாம் வந்து இப்படி ராம் போட்டுக்கிட்டு போக வேண்டித்தான்.
ஆ நீ வேணா கூட பாரு, இதே செட்டில் நல்லா தங்க வேஷம் போட்டு நான் வெளியே வரலன்னா நான் என்ன நீ ஏமாத்த நீ பார்க்கலையா?
ஆ
நல்ல தங்கா வேஷம் போட்டு வெளியே வந்தனா கூத்து பார்க்க ஒரே டிக்கெட் இருக்கக்கூடாது.
நீ நல்லா தாங்க வேஷம் போடக்கலாம், நான் கட்டிலோட படுத்துக்குவேன். அவ்வளோதான் என் வேலை.
கட்டிலோட உன்னை கட்டில இப்போ உங்க மாதிரியா கோயிலே ஆடுறேன், உனக்குன்னே உனக்கு கூத்து ஆடுறேன்.
அன்னைக்கெல்லாம் நான் வரமாட்டேன். ஆமாம், அதுதான் அன்னைக்கு நான் கட்டிலோட படுத்துக்குவேனே, வர முடியாது.
அதைத்தான் சொல்றேன். ஆ நல்ல தங்கா நாடகத்தில் நல்ல தங்கா வேஷம் போட்டு வெளியே வந்துட்டுனா நல்லா பாயை சுருட்டிக்கணும்.
ஏன் இந்த கன்றாவிலாம் ஆறு பார்க்கணும்னா?
அட அந்த அளவுக்கு மண்டி போட்டு கத்துவோங்க. அந்த 7 பிள்ளைங்க கொண்டு கிணத்துல போடுற பாரு, அந்த சீன அந்த கடத்துல நான் சொல்றேன், அந்த அளவுக்கு கத்துவோம் வர்று வருன்னு.
நல்ல தங்கா வேஷத்துக்கு முடி எவ்வளோக்குன்னு தெரியுமா?
ஒரு 4 குடம் எடுத்துட்டு வந்துடலாமா?
ஏதோ பைப்பா சொறி பண்ணும்.
4 கூட எதுக்கு?
இல்ல வரு வருன்னு கத்துவாருன்னா கண்ணு
செத்து போனா கூட 3 கூட தான் தூக்கிட்டு வருவாங்க, 4 கூட எதுக்கு?
அது குளிப்பாட்டுறதுக்குங்க நான் கத்துற சொல்றேன், அந்த அளவுக்கு கண்ணு தண்ணி விடுவோங்க.
நல்ல தங்கா வேஷம் போட்டால் முடி வந்து இவ்வளோ இருக்கும்.
ஆ
நல்ல தங்காளுக்கு அவ்வளோ முடி வந்து விரிச்சு போட்டுக்கிட்டு அளந்தா நல்லா இருக்கும்.
சரி,
உன்கிட்ட முடியுமில்ல, ஒரு பெருக்கா நாட்டம் வச்சுக்கிட்டு இருக்கிறியா, நீ எப்படி போட்டு ஆடுவ?
அதைத்தான் உங்க பழக்கம் பண்ணி எங்கே போவோம்? பெருக்கா முடிக்கிட்டு.
இப்படி வந்து இப்படி காட்டு, இது எப்படி இது பிடிக்கும்னு காட்டு,
ஏங்க முன்னாடி ஆளுதான் எந்த பக்கம் முடி வரும்? முடி அங்கே பின்னாடி இருக்குது.
எப்படி வரும்?
அப்படித்தான் வரும். அப்போ முடி இந்த அளவுக்கு இருந்துச்சு என்ன? நான் இந்த முடியை சொல்ல, இந்த முடியை சொன்னேன். நான் கோமராஜ் வேற மாதிரி ஆடி பண்ணானு.
உன்னோட மிச்சமா நான் ஆடி போடுவேன்.
ஆ முடி இங்கே இருந்துச்சா?
இங்க நான் ஏற்கனவே ஆடிக்கிறேன். அப்படி
எப்படியோ ஆடுங்க போங்க.
முடி இந்த அளவுக்கு வந்துச்சுன்னு இப்படி காட்டு, இங்க காட்டாத, இப்படி காட்டு, இப்படி இப்படி காட்டு.
ம் குமிஞ்சால தான் முடி எங்கெங்க வரும் பொம்பளைக்கு? இங்கேயே தான் வருமா? இங்கே முன்னாடி வரவே வராதா?
இந்த முடி வந்து இப்படி வந்தா எங்க வரும்?
உனக்கு முடி கம்மியாக இருக்குது, நான் இப்போ அதிகமாக வச்சிருந்தேன்.
எவ்வளவு வச்சிருந்திருப்ப?
இவ்வளோ இருந்துச்சு, அவ்வளோ இருந்துச்சுக்கா.
இவ்வளவு இருந்துச்சுன்னு இங்க காட்டுறா.
ஆ இருந்துச்சு. ம்
நாளைக்கு எப்படி பாடுறது?
என்னடா கூத்தாரிங்க டேய். நான் கர்ணன் சண்டை நாடகத்தில் வெளியே வந்து கர்ணம் போட்டேன்னா
என்ன சந்தையில போடுறாங்களா அந்த கர்ணமா?
எப்படியோ ஒரு 50-60 ரூபாச்சும் பஸ்ஸுக்கு வாங்கி போடுவேன்.
சரி, கர்ண வேஷத்துல எப்படி ஒரு பாட்டு பாடும்? இது மட்டும் எனக்கு நான் இவ்வளவு நாளா கூத்தடிக்கிறேன்.
ஆ
இந்த காளியாய் சத்தியமா கர்ண வேஷம் என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
ஆ
நீ எப்படி பாட்டு பாடுவன்னு ஒரு பாட்டு மட்டும் பாடு, நான் கத்துக்கிறேன். கர்ண சண்டையில
நான் எல்லாம் ஜெட்டை வச்சு நான் நடத்த முடியுமா?
முடியாதுப்பா.
சண்டாளா வர்றேன் மத்தாள் சார்.
எப்படி கரணம் போட்டேன்?
உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
18ஆம் போர்க்களத்துல கர்ண வேஷம் ஆடுவோன்னு சொன்னது ரைட்டு.
ஆ
சந்தையில குரங்கு வந்து கர்ணம் போடுமே அப்படி போட சொன்னா, இல்ல அதுல பாட்டு என்ன ஆகுது அது பாட சொன்னா?
ஆ நான் உன்கிட்ட கர்ண வேஷம் போடுறேன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையா? கர்ணன் சண்டை நடந்து நான் கர்ணம் போட்டு பார்த்துருக்கேன்னு தான் கேட்டேன் நான். அதான் கர்ணம் போட்டு காட்டினேன்.
தம்பி, எல்லா நாடகத்திலையும் வந்து அத்துப்படி நான்
சரி என்னமோங்க, நீ மகானா கூட இருங்க. நாங்கள் ஏதோ கொஞ்சம் பிசரில் வச்சு 6 ரூபா ஊற்று போடப்புக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
மகான் நான் சொல்ல கிடையாது.
நீ தான் எல்லாமே
நாடகத்தை
நம்பிட்டுருங்க. ஏன்னா
நீ ரொம்ப ஓவரா போற.
ஒரு ஆடு தெரியுமில்ல, சீரா அப்படி செட்டு வாத்தியார் அவரு
நான் அப்படியே குட்டி சொன்னேன்,
கடைசியில் ஒரு வார்த்தை,
நல்ல மனுஷருப்பா.
அது தப்பு இல்லை.
சுகமான வார்த்தையா.
சரி சரி விடுங்க விடுங்க. நான்
கர்ணன் சண்டையில பாட்டெல்லாம் பாடுவோன்னு சொன்னேன்.
ம்
எல்லாம் தெரிஞ்சவன் நானும் சொல்ல கிடையாது.
ஆ
எது எனக்கு தெரிஞ்சது பாடுவேன், புரியுதா?
சரி பாடுங்க.
ஒன்னாட்டம் கரணெல்லாம் போட மாட்டேன் நான்.
நான் கர்ணம் தான் போடுவேன்.
மாது என்ன மாது? சின்ன மாதம் பெரிய மாதம் தமாஸ் காமெடி பாது. அடிக்கும் போது அடிச்சுக்கோங்க, அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு விட்டு கொடுப்போம்.
வாயை மூடிட்டு உள்ள உட்கார பொண்ணு கோமாளி கச்சா முச்சா ஆடணும் நான் அப்புறம்.
மாதவா, இருந்தாலும் இன்று இந்த சீர்கிருந்த சிங்கார பெண்மாடையை ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வருடம் ஒரு முறை
ஓய் சரி ஆ சரி அரும்பாடுபட்டு வேவாத வெயில வேலையை செஞ்சு
காளியம்மனுக்காக வேண்டி
வருஷம் வருஷம் 28,000 23,000 கொடுத்துட்டு அம்போடு உட்காந்துக்கிறாங்க.
இப்பேற்பட்ட தெய்வீக சபையும் திருவிளக்கும் ஊரு பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அருமையம்மன் காளியம்மனுக்காக வேண்டி ஏற்படுத்தி கொடுத்தாங்க.
சரி ஆ சரி ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, பனியன்றும் பாராமலும் குளிரன்றும் பாராமலும் நம் நாடகத்தை கண்டுகளிக்கும் அமர்ந்திருக்கும் ரசிக பெருமக்கள்.
ஆ ஆ ஆமாங்க, நாம தான் படுதா கட்டிக்கிறோம், பணியிலே உட்காந்துக்கிறாங்க பாவத்தெல்லாம். ஒரு டீனாச்சும் வாங்கி கொடுத்துர்லாங்க.
நீ வாங்கி கொடுப்பா.
அக்கா எங்கள் டீ காரரு அது போயிட்டாரா? சரி அப்போ விட்டுருங்க, வேணாம் அப்போ உங்களுக்கு.
அப்ப டீக்கா இருந்தா வாங்கி கொடுத்துருவ.
உடனே எல்லாத்துக்கும் ஆளு கொட்டி என்ன பண்ண போகிறோம்? 6 லிஞ்சாவு 170 ரூபா பீர் லிஞ்சாவு
ஈரு கேட்டா அங்க போற. ஏய்
இந்த வச்சுட்டு அவன் என்ன பண்ண போகிறோம்? இன்னைக்கு அவங்க தான் கூத்தா விட்டுருக்குறேன் நமக்கு வச்சுறோம்.
ஏ கூத்து விட்டது இருக்கட்டும்.
பாருங்க எப்படி முடிக்கிறாங்கன்னு.
இப்ப ஒரு நாயம் வச்சிடுறாங்க.
ஆ சரி
அந்த நாயத்துல நன்மை செஞ்சவன் யாரு, தப்பு செஞ்சவன் யாரு அப்படின்னு சொல்றதுக்கு 4 பேர் வேணும்.
யாரு யாரு? கண்டிப்பால வேணும்,
அந்த 4 பேர் இல்லாம அந்த நாயம் தீருமா?
கண்டிப்பாலும் தீராது. ஆனா ஒருத்தன் பேசுற நாய் நாயம்தான், அந்த 4 பேர் பேசுற நாய் நாயம்தான். அது ஓசல் டிவி வாங்கி குடிக்க முன்ன போய் 4 பேர் வருவானுங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ஓ நாயத்தை வச்சு இங்க பேசாத நீ, என் நாயத்துக்கு நீ வா.
தாங்க 4 பேர் கூட்டம் 40 பேர்த்த கூட்டுவா. நியாயம்னா ஒண்ணுதான். 4 பேர் பேசினா அதே நியாயம்தான், ஒருத்தன் பேசினா அதே நியாயம்தான்.
நீ காவேரி வீட்டு பிள்ளை கூட்டிட்டு போனா அப்புறம் 4 பேர் வந்தாங்க. நீ புரியுதா?
ஏதோ நானும் போலக்குன்னு பண்ணி நீ என்ன இதை கல்ல கல்ல எடுத்துருவாவ?
எனக்கு வேண்டாம்பா சாமி, இப்படி இருந்தனா எனக்கு இந்த கலைவாணி சத்தியமா அதே எனக்கு போதும்.
என்ன மட்டும் 2000 சம்பளம் 1000 1500 வந்தால் கூட போதும். எப்படி சாப்பிட்டு படுத்துக்கிட்டு பார்க்குறேன். முன்னாடி கிட்ட என்ன பாடி எடுத்தா சாடி எடுத்தா சட்டி எடுத்து கொடு, பொட்டு வாங்கி கொடு, பூ வாங்கி கொடுன்னு கேட்பா. இப்படியே திட்டு மட்டும் அடுத்த முன்னாடியே அது ஒரு போயிட்டு
டேய் வா. ஒரு ஆளும் இருந்தாலும் இன்று வைத்திருக்கிற நாடகம் இது வந்து ஸ்ரீ மகா பாரத கதை.
ம் ஆ சரி.
மகாபாரதத்தில் ஒரு பாகமா விளங்கக்கூடிய மரகதவல்லி திருக்கல்யாணம் இல்லனா ஆசாசூர அனுமந்தன் சண்டை,
ஆ சரி. ஆ ஆசாசுரன் அனுமந்தன் சண்டை.
அதுவும் இல்லனா அர்ஜுனன் கிருஷ்ணன் சண்டை.
சரி. சண்டை
அர்ஜுனனும் கிருஷ்ணனும் யாரு?
என்னைக்கா சண்டை வந்திருக்குமா?
மாமனும் மைத்தனும்.
சரி.
வீசிவுடைய கயிறு அர்ஜுன ஹரிராம கண்ணனா விளையாட பம்பரம் அர்ஜுனன்.
ஆ அர்ஜுனன்.
ஆனா இப்படி இருக்கிற ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கே எப்படி சண்டை வந்திருக்கும்?
சரி. என்ன காரணம்?
அதுதான் இந்த கதை.
நாடகமே மரகதவல்லி திருமணம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இந்நாடகத்தில் நீங்க யாரு? உங்க பேர் என்ன? குலம் என்ன? கோத்திரம் என்ன? உங்க தாய் தந்தை யாரு? எதுக்கு வந்தீங்க?
இன்னைக்கு என்ன என்ன நடக்க போகிறது
சொல்லுங்க சொல்லுங்க. பெரிய சங்கடம் தான்.
வேண்டாம், நான் அடிக்கிறதுக்கு யாரையுமே அடிக்க அவ்வளோ அடிக்க மாட்டேன், விரும்ப மாட்டேன்.
இன்னும் மட்டும் அடிச்சுட்டு இப்ப அடிக்க மாட்டாராம். சத்து பார்த்தால ஒரு வாரமா அடிச்சுட்டே இருக்கிறாங்கல்ல.
அது கூட அடிக்கூடாதுன்னு தோணுது.
நான் விடி விடி வாங்கிட்டே இருப்பேன் நான். அது பிறந்திருந்து ராசி அப்படி ஒட்டிக்கிச்சு. அடிக்கிற நீ தான் அடிச்சுட்டு சாகணும், வேற வழியே இல்லை. ஒரு வாரமாக அடி வாங்குற என்ன பண்ணுவ? பேண்டு கூட நிற்கிறதா போதில் போட்டு கண்டுக்கிட்ட.
நீ பேசாம எங்களாட்டம் ராஜா வேஷம் பழ இருக்கணும்.
ஆ
அப்பா அடிக்கடி வெத்தலைப்பா கொடுக்கலையே அத்தான் சொல்லுவார், கோமாளியும் உங்களை மாதிரி பழகிருந்தா ஒரு தொந்தரவு இல்லாமல் இருந்திருக்குமா அப்படின்னு.
ஆ என்ன பண்ணுறது அப்புறம்? என்னமோ என்னெல்லாம் எத்தனை அடிக்கிறானுங்க. இதுக்கு முன்னாடி அடிச்சாங்களா அவங்க சொன்னாங்க.
காலையில் வீட்டுக்கு வந்தீங்கன்னா விளக்கு மாதிரி பிஞ்சு போயிடும், புரியுதா? கண்டிப்பாக காலையில் விளக்கு மாதிரி பிய்யத்தான் போகுது.
வேணாம் வேணாம், உங்கள் அம்மாவில் 5 மணிக்கு வந்துச்சு கட்ட சொல்லிவிடு.
என்ன வேண்டாம் வேண்டாம் என்ன
பிஞ்சு கிஞ்சு கூட்டி கீட்டி கையில் ஏறி போயிட போகுது.
வெற்றி விஜய ராஜன் நானே.
எப்ப எப்ப எப்பயா
அர்ஜுன ராஜா நல்லா உடல ராஜீவ மன்ன நம்ம இழுக்காத.
நானே வெற்றி விஜயராஜன் நானே நானே. யாருங்க? நானே கணவன மறித்த வீரா நானே கடமான மறித்த வீரா.
சரிதோம் சரிதோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கறி எடுத்தோம்.
ஓஹோ,
அவருக்கு தான் வேலை முடியுது.
எப்படிங்க என்ன
நான் இங்கே
என்னமா சொன்னிய
நேற்று கறி எடுத்து பேசியிருந்தேங்க.
நண்பா? என்னுடைய பேரும்
சரி,
குருநாடு குருகுலம்
குருநாடு குருகலம்
சத்தியம் தவறாத சந்திரகுலம் வம்சம்.
ஆமா. சைலண்ட்.
இடம் பத்திலையாம்மா? தள்ளி தள்ளி தான் உட்காருங்களா? பட்டா போட்டு தரணும் மாட்டேங்குது உங்களுக்கு.
நீ போய் போட்டு தண்டு வந்துட்டீன்னா
படுக்கிறது கூட சண்டை பண்ணுறாங்க.
ஏன்னா அத்தை பறி காலகரங்க அவங்க பறித்து தூங்க மாட்டாங்க.
நான் வேணாம்னு நான் சொன்னேன்.
அடிச்சா ஏன் இங்க பிடிச்சிட்டு நீ வர? நீ
என்ன பண்ணுவ? பழுப்பு மேலேயே படுத.
பழுப்பு இங்க இருக்குதுன்னா அங்கே தானே அடிக்கிறோம், பழுப்பு இங்கே தானே கட்டிக்கிறாங்க.
அதான் சில பேர்த்துக்கு தெரியாது.
கோமாளி தம்பி, சாமி இருக்குது, காலாந்தட்டு நீட்டி படுக்க
ஓய், சரி சரி.
வாங்க.
ஆ
ஓய்,
குசல் நாடகம் ஆடுதாங்க. அதான் குசலகுமாரி வந்திருக்கிறா.
உனக்கு தானே சப்போர்ட் பண்றாங்க. அறிவு கட்டவன மனுஷனா நீ?
நான் என்னங்க நான் பேசணும்ப்பா, சண்டைக்கா போயிட்டு நான்
உன்னை அடிக்கூடாதுன்னு உனக்கு தானே சப்போர்ட் பண்றாங்க.
அதான் கேட்குறேன். சும்மா சொலுக்கு சொலுக்குன்னு பிடிச்சி அடிச்சுக்கிட்டே இருந்தா
கேட்டாயே ஒரு கேள்வி.
தூக்கு போட்டு ஆகுங்கடா.
சம்பளம் ஆறு எங்களுக்கு அதிகமா உனக்கு அதிகமா?
எங்கள் 3 பேர்த்த அதிகம்.
கொள்ளக்கார இது உண்மை சொல்ல, அவன் சொல்ல மாட்டான், அவன் திருடன். யாருக்கு அதிகம் சம்பளம்?
சம்பளமே எங்களுக்கு தாங்க அதிகம்.
அப்ப உங்களுக்கு தானே அதிகம். அப்புறம் நீ சம்பளம் வாங்கல அப்படின்னு என்ன கேக்குறான்?
நீங்க வருவீங்க, நீங்க வருவீங்க.
நியாயமான கேட்டீங்க, நியாயமான வார்த்தை இருறா, நியாயமான வார்த்தை. நாங்கள் பாரு 3-4 பேர் விடிய விடிய உழைக்கிறோம்.
ஆமா.
இவனும் விடிய விடிய, இந்தாலும் விடிய விடிய, நானும் விடிய விடிய.
சரி,
நீ செத்த மூறி வருவ, ரெண்டு குதி குதிப்ப, அப்படி கை கால் சோறு பாட்டு உள்ள படுத்துக்குவ. உழைக்கிறேன் நாங்க சும்மா சும்மா போவோம்.
இதே கோமாளி வேஷத்தை நான் ஆடுறேன், நீ சொன்னிய போங்க.
ஆ ஆ சரி.
இந்த வேஷத்தை நான் ஆடலைன்னா இந்த கலைவாணி எனக்கு ஒட்டாம போயிருக்கும்.
ஆ நீ என்ன பண்றேன்னா, நீ முன்னாடியே வந்த உடனே நீ அர்ஜுனவாசன் நீ போடுற, நான் வந்து கோமலாச்சன் போடுறேன்னு சொல்றேன்.
இருப்பு நீ
இதுக்கு மேல ஆறு போடுவாங்க.
என்கிட்ட வந்து வேலையை பத்தி சொல்லாத, இங்க இருக்கிறவங்களுக்கே தெரியும் என் வேலை என்னன்னு.
ஆ பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. இன்னைக்கு
என்னன்னு என்ன பார்த்துட்டாங்க என் வேலைய?
அருமையாக வேலை செய்யறல, வேலை செய்யறேன். அப்போ உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? போட்டு கோமலாச்சன் ஆடி தொலைங்க. நானா வேணாங்கிறேன்.
தம்பி
நான் டெம்போ ஓட்டி கூட பொழைச்சிக்கிறேங்க. என்னங்க ராவடி ஆகுது? காலையில பிரேக் அடிக்கிறது கூட கால் வர மாட்டேங்குது. ஒன்னு அடிச்சா கீழே அடிங்க, இல்ல மேல அடிங்க.
எந்த வித
நாட்டு சென்டர்லேயே அடிச்சா என்ன வேணுமோ லாரியில உங்களால குத்துறேன் தெரியும். அடிச்சா நாட்டு சென்டரா போட்டு கூப்பிடுறீங்க. நீ
ஏங்க வா
ஏன்னா நான் தான் போட்டுட்டுமா கோமாளிசம்?
என்ன ஒண்ணு கீழே அடிங்க, என்ன அடி சொல்றேங்க? ஒன்னு ஒண்டி பண்ணி சொல்லணும், ஒண்டி அடிக்கிற நீ.
ஆரம் முன்ன கூத்து கத்துக்கிறது பெருசு கிடையாது, ஒழுக்கத்தை முன்ன கத்துக்கணும்.
ஆ சரி, ஆமாங்க.
நானா எத்தனை வயசுல கூத்து கத்து தெரியுமா?
ஆ
15 வயசுல கூத்து கத்தனேன், கத்துக்கிட்டேன்.
சரி. ஆ ஆ
இப்போ எனக்கு வயசு என்ன? 35 ஆகுது.
இன்னும் கொஞ்சம் மேலே கிட்ட கட்டிக்கிட்டா
என்ன சாவறதுக்கா?
வயசு 40க்கு.
ஆறுக்கு.
எனக்கே 33 வருஷம் நடக்குது, 35ஆமா. உண்மையை மட்டும் பேசி பழவு. உனக்கு எப்படி 48 இருக்கும்?